ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி வந்துகிட்டே இருக்குதுங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு வீட்டிலே டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. ராகி மாவு வச்சு ரெடி பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் வந்து கல்கண்டில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு செய்முறை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. நெய் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேங்காயை நல்லா பூவாட்டம் திருவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயை வந்து நம்ம வறுத்து எடுக்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கொழுக்கட்டை வந்து ஒரு நாள் வச்சுருந்து சாப்பிட்டிங்கன்னா கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் தேங்காயை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். தேங்காய் வந்து நம்மளுக்கு ஈரத்தன்மை ஃபுல்லாக போயிட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துட்டோங்க. இப்போ கல்கண்டு வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்துருக்காங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கல்கண்டு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க இது. சர்க்கரையை விட இது பெஸ்ட்டு. உங்களுக்கு வேணால் நீங்கள் நாட்டு சக்கரை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை வறுத்துட்டு தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் 2 அதுவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதிலே தேங்காய் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப அரைக்கணும் இல்லைங்க. தேங்காய் பூ போட்டுட்டு ஒரு 2 சுற்று விட்டிங்கனாலே ரெண்டும் எல்லாம் கலந்துடும். நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தேங்காய் பூ போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துருங்க. நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து உருண்டை பிடிக்கிறது அளவுக்கு கிடைக்கும், நல்லா ஈரத்தன்மையோட. அதனால் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சின்ன சின்ன பால் மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ ஸ்டஃபிங் எல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சிடுச்சிங்க. அடுத்து மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம், ராகி மாவு. இப்போ இது மட்டும் கொஞ்சம் நம்ம கரெக்டாக பார்த்து பதமாக ரெடி பண்ணிக்கணும். இப்போ ஒரு கப்பு மாவு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி வைங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 1.5 கப்பு மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பால் 1 கப்பு அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகம் வச்சுட்டிங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் இதே கண்ணாடி கப்பில் 1.5 கப்பு மாவு, 1 கப்பு தான் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதிக்கக்கூடாதுங்க, லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி இருக்கும். அப்போயே வந்து உப்பும் சேர்த்துக்குங்க, நெய்யும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மாவு அதில் கொட்டி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப கொதிக்க விட்டு சேர்த்திங்க அப்படின்னா மாவு வந்து கட்டி கட்டி ஆகிடும். கலந்து விடுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ 1.5 கப்பு மாவு ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த அளவில் நீங்கள் தண்ணி சேர்க்குறது கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், கரெக்டாக அப்படியே திரண்டு வந்துருச்சு. தண்ணி கூட அதிகமாக போயிட்டாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மாவு வச்சுருந்தீங்க அப்படின்னா மாவு போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. மாவு நம்மளுக்கு கலந்து எடுக்கும்போது இந்தமாதிரி கையில் ஒட்டக்கூடாது. அதேமாதிரி மாவு வந்து ரொம்பவும் வெந்துடக்கூடாதுங்க. ரொம்ப வெந்துட்டாலும் கொழுக்கட்டை வந்து வேக வச்சு எடுக்கும்போது குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கரெக்டான பதத்தில் மாவை கிண்டி எடுத்து இறக்கி வச்சுக்கோங்க.
இப்போ மாவை நல்லா கையாலே பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடியும் நெய் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணி நான் மறுபடியும் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் சாஃப்டாக வரும் நம்மளுக்கு ராகி மாவு. இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேங்க. இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவை பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சமான அளவு நெய் வச்சுக்கிறேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. நெய் தான் கம்பல்சரி சேர்க்கணும்னு இல்லை. ஆயில் இருந்தாலும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரீஃபண்ட் ஆயிலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும் போது ராகி கொழுக்கட்டை வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நெய் வச்சுக்கிறோம். இதுக்கு அதிக அளவு நம்மளுக்கு தேவைப்படாது. ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் வாங்கினீங்கன்னா கூட போதும். இப்போ மாவை வந்து கையாலே நல்லா தட்டி விட்டுட்டு உள்ளே ஸ்டப்பிங்கை வச்சு இந்தமாதிரி மோதகம் மாதிரி செஞ்சுக்கலாங்க. உங்கள்கிட்ட அச்சு இருந்ததுன்னா நீங்கள் அச்சில் கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து கையிலே ரெடி பண்ணிட்டேன். இப்போ உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டப்பிங் வந்து அந்த கல்கண்டு கலந்தது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. இந்த ராகி மாவுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டப்பிங்க்கும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மோதகம் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லா மாவுலேயும் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. மொத்தம் எனக்கு 16 வந்தது. இப்போ இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்குதுங்க. மேலே ஒரு வாழை இலை வச்சுருக்கேன். நீங்கள் தட்டிலே கூட ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். இல்லை ஒயிட் கிளாத் வச்சு வேக வைக்கலாங்க. வாழை இலை கிடைக்கிறவங்க அதில் வைக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அவ்வளோ ஹெல்த்து இந்த வாழை இலையில் நம்ம வேக வச்சு சாப்பிட்றது. ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே கொழுக்கட்டை நம்மளுக்கு வெந்துடுங்க. பாருங்கள், வெந்து ரெடி ஆகிடுச்சு. இது ரெடி பண்ணுறது மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வேக வச்சு எடுக்கிறதெல்லாம் ஒரு 6-7 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபிங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ராகி மாவும் நெய்யோட டேஸ்ட்டும் இந்த கல்கண்டு கலந்த உள்ளே ஸ்டப்பிங் வச்சுருக்கோம், அதுவும் இந்த வேர்க்கடலை எள் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ராகி மாவு கொழுக்கட்டை ருசி அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு 10 கொழுக்கட்டையாவது இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.